அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
டேய் தம்பி, பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, எப்படி இருக்க? பரவாயில்லடா, இப்பயாச்சும் என்ன பார்க்கணும்னு தோணுச்சே.
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம். எனக்கு ஒரு ஆறாம் தேதி கல்யாணம்ண்ணே.
ஓ அப்படியா, வாழ்த்துக்கள்டா.
ஆ, மறக்காமல் நீங்கள் வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடுறேன்டா. என்னடா கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் சந்தோஷமா சொல்லுவாங்க, நீ என்ன சோகமா சொல்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. பொண்ணு எப்போல்லாம் வரணும்னு நான் ஒரு சில கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பொண்ணு நான் எதிர்பார்த்த மாதிரியே இல்லைண்ணே. கலர் கூட என்னை விட கொஞ்சம் கம்மி தான். ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் வேறண்ணே. இதுக்கு மேலே வேறு என்ன சொல்கிறது?
டேய் தம்பி, நான் பழைய ஓனரா இல்லாம ஒரு அண்ணனா சொல்றேன், கேக்குறியா?
என்னண்ணே இப்படி கேள்வி கேட்குறீங்க? சொல்லுங்கண்ணே.
நீ இப்படிலாம் ஒரு பொண்ணு வரணும்னு எதிர்பார்த்த மாதிரி அந்த பொண்ணு எதிர்பார்த்திருக்க மாட்டாளா? எல்லாருக்கும் வாழ்க்கை பிடிச்ச மாதிரி அமையறது இல்லடா, அது அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் பிடிச்ச மாதிரி அமைச்சிக்கிறாங்க. அவ கலர் இல்லைன்னு சொன்னல, உனக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது அப்பா உன்னை பார்த்துப்பா. அப்ப அவளோட கலர் உனக்கு தெரியாது, அவளோட மனசு தான் உனக்கு தெரியும். வசதி இல்லைன்னு சொன்னல, அப்ப நீ வசதியா பாத்துக்கோ. அதெல்லாம் ஒன்னும் யோசிக்காதடா, போயிட்டு வா.
ம், சரிங்கண்ணே, நான் வரேன்.